இந்த விருது எனக்கு எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தந்துச்சுன்னா, மேடை பேச்சுக்கள், பேச்சு போட்டிகள், பட்டிமன்றங்கள் கொடுத்த அனுபவத்தை விட ஒரு புதுமையான அனுபவத்தை கொடுத்தது. அதிலிருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, உன்னுடைய பேச்சு எதை நோக்கி இருக்க வேண்டும்? பரிசு பொருட்களை நோக்கியோ பணத்தை நோக்கியோ இல்லாமல் மக்களுக்காக இருக்க வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான கருத்தை எனக்குள் பதிய வைத்த ஒரு உன்னதமான குழு எழுதிரள் குழு. அது மட்டுமல்லாமல் சமூகத்தை, மக்களை, ஒரு நாட்டையே, அதனுடைய கட்டமைப்பையே மாற்றிய ஒரு ஆற்றலை பெற்றது பேச்சு. அப்படிப்பட்ட ஆளுமைகள் தான் நம்மளுடைய மனதில் இன்றுமே நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆளுமைகள், அவர்களுடைய பேச்சு இன்னும் காற்றில் கலந்த பேரோசையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பேச்சாக என்னுடைய பேச்சு இருக்க வேண்டும். என்னுடைய பேச்சு எதை பற்றியாக இருந்தாலும் அதில் மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பதிய வைப்பதாக இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். இந்த விருது வெறும் விருதல்ல, என்னை செதுக்கும் ஒளியாக நான் நினைக்கின்றேன். இது என்னை மென்மேலும் செதுக்கும். இந்த முதல் விருது என்னை இன்னும் பல விருதுகளை வாங்க வைக்கும் என்று நம்புகிறேன். இந்த விருதை வாங்குவதற்கு காரணமாக இருந்த எல்லா வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆசிரியருக்கும், என்னுடைய பெற்றோர்களுக்கும், என்னுடைய குடும்பமான எழுதிரள் குடும்பத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.